கர்த்தர் ஒரு காரியத்தை செய்ய சொல்கிறார். இது வார்த்தை, இது ஒரு ஆக்ஷன். இது என்ன action? Make an effort my dear child. கொஞ்சம் எஃபர்ட் எடுப்பா, எஃபர்ட் எடு. நீ படுத்து கிடந்தது போதும், எழும்பி பார். கமான், ட்ரை, ட்ரை பண்ணுப்பா. இன்னொரு முறை ட்ரை பண்ணுவதனால எந்த தவறும் இல்லை. நீ முப்பத்தெட்டு வருஷம் ட்ரை பண்ணது எனக்கு தெரியும். I know you tried, but you lost your hope. You tried but you failed, right? I know. திருமணத்திற்கா திருமண காரியங்களோ அல்லது கணவன் மனைவி சேர்ந்து வாழ்வதோ அல்லது குழந்தை பேரோ நீ ட்ரை பண்ண தம்பி. Yes, I know that. கல்யாணத்துக்காக பெண் பார்ப்பதோ you tried, I know that, I know that. எனக்கு தெரியாதது ஒன்றும் இல்லை, எனக்கு மறைவானது ஒன்றும் இல்லை. I know நீ எந்த பாதையில எப்படி போகிறாய் என்பதெல்லாம் எனக்கு தெரியும். ஈவன் தோ நான் இப்ப உங்களுக்கு சொல்லுகிறேன், இப்ப நான் வந்து சொல்லுகிறேன், இது வரைக்கும் நான் இடைப்படலை. நான் இந்த பக்கம் போகும்போதும் வரும் பொழுதும் உன்னை பார்த்திருக்கிறேனே தவிர உன்னோடு கூட பேச விரும்பும். ஆனா இப்பொழுது நான் பேச வந்திருக்கிறேன். உன் குடும்பத்திற்குள் வந்திருக்கிறேன், உன் வாழ்க்கைக்குள் வந்திருக்கிறேன், உன்னுடைய இருதயத்துக்குள் வந்திருக்கிறேன், உன்னுடைய உன்னுடைய சிந்தைக்குள் வந்திருக்கிறேன். நீ என்னை கேட்காதிருந்தும் நான் வந்திருக்கிறேன், நானே தானாக வந்திருக்கிறேன். I my self interest எடுத்து உன்னை தேடி வந்திருக்கிறேன்ப்பா. நீ என்ன கூப்பிடல தம்பி, ஆனாலும் நான் வந்திருக்கிறேன். இப்ப நான் சொல்றதை நீ செய்வியா? ஏன் ஒரு முறை நீ ட்ரை பண்ணக்கூடாது? இன்றைக்கு ஆவியானவர் சிலரோடு ரொம்ப தெளிவாக பேசுகிறார். இல்ல இல்ல முடிஞ்சிச்சு, கைவிட்டுட்டேன் அல்லது கை கழுவிட்டேன், இனி நோ மோர் சான்சஸ் என்று சொல்லிடலாம். நீங்க எடு முடிவு எடுத்திருக்கலாம். ஆண்டவர் சொல்றாரு, இல்ல, நீங்க எடுத்த முடிவு தவறு. நீங்க என்னதான் சாக்கு போக்கு எக்ஸ்கியூஸ் சொன்னால், சாக்கு போக்கு சொன்னாலும் அது என்னால் ஏற்றுக்கொள்ளவே முடியாது, என்னால் ஏற்றுக்கொள்ளவே முடியாது. நான் சொல்வதை செய்.